160, 160 ரூபா கம்பெனி எழுதுறாங்க.
160.
என்ன எல்லாம் சுறுசுறுப்பு இல்லையே யாருக்கு?
ஆட்களே இல்லை, அப்பெல்லாம் சுறுசுறுப்பு
ஆட்களே காணாம, சுறுசுறுப்பே காணாம ஆளுகளுக்கு.
சுறுசுறுப்புனா நீங்க வீடியோல போட்டு வச்சிருக்கீல்ல, அப்புறம் சுறுசுறுப்பு எப்படி வரும்? விலை கூட விடுறேன்னு சொல்லிட்டு.
இப்போ இன்னைக்கு தேதி வந்து என்ன தேதி இன்னைக்கு?
சரி, 19 18 18.
19, 18. 400 ரூபா, 410, 420, 450, 460, 470, 480, 500 ரூபா, 500 ரூபா கொஞ்சம் பிடிங்க. உங்க பேர் என்ன? கூப்பிடுறேங்க. கேளுங்க. 700 ரூபாய் இல்லைங்க. 700 ரூபா, 700 ரூபா, 710, 750, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா ராஜா.
7 அது.
கேளுங்க கேளுங்க. 900 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா ராமநாதன். ராள பாரியா பெரிய ராளு. 12 தான் வாங்கலையானா ராளு. ஒரு வாலி தந்தையில நான் எடுத்து வச்சிடலான்னு பாக்குறேன். ஏன் கேளுங்க. 750 ரூபா, 760, 760, 770, 770, 770, 770. இந்த வாலியை நண்டு வாங்குறாள் வாங்க நண்டு. கேளுங்க. 500 ரூபா, 500 ரூபா, 510, 520, 520, 500. நீ கேக்குறியா? 520, 530, 550 ரூபா எழுதுங்க ராமநாதன். 550.
ஒரு ஆளு பெரிய ஆளு எல்லாம் இருக்குது அங்க அங்கேயும்.
கேளுங்க. 800 ரூபா இல்லைங்க. 800 ரூபா, 800. அண்ணா 12 ராள் வேணும் ராஜா.
கேளுங்க, 450 ரூபா.
வேணுமாண்ணையா?
பெரிய ஆளு 400 ரூபா.
சாக்கு அங்கே கொண்டு போடுறா, எடுத்துட்டா நம்மளோட சாக்கு.
400 ரூபா.
அட ஏன் போடு. கேளுங்க. 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 810, 820, 820, 850 ரூபா ராஜா. எடியா 850 ராஜா.
சொல்லுப்பா. காலங்களா?
கேளுங்க. 100 ரூபாய் இல்லைங்க. 100 ரூபா, 110, 120, 120 ரூபா, 120, 120, 120 ரூபா பறக்கத்தா. கேளுங்க.
ஒருத்தர் நிக்க மாட்டீங்க.
650 ரூபாய்ங்க. 660. என்னப்பா அது? கேளுங்க. 600 ரூபாய்ங்க. 600 ரூபா, 610, 620, 650, 660, 670, 680, 90, 700, 710, 720, 750, 750 கணேசன், 750 கணேசன். என்ன மூடி தொலைச்சி பாக்குறீங்க? ராஜா ராள பாரு.
கேளுங்க. 200 ரூபாய் இல்லைங்க.
கேளுங்க.
200 ரூபா ராஜா.
1400 ரூபாய்ங்க. 400 ரூபா, 450, 460, 500, 510, 520, 550, 600, 610, 520, 550. கேட்கல. 660, 700, 710, 720, 750, 760, 770, 800. நீங்க எடுங்க. 1100 ராஜா, 800 ராஜா.
250 ரூபா, 260, 260, 260, 260.
இது நேருங்கிறாள் அவங்க கொட்ட தெரியாம. 800 ரூபாய்ங்க. 800 ரூபா, 810, 820, 830, 840, 850, 860, 870, 900 ராஜா. தூக்கு ராஜா. ஒரு அப்போ கொட்ட முடியாது உனக்கு. ரெண்டு சாயம் தனியாக கொண்டு போயிட்டு வாங்க. அது சாக்கு நிறைய ஆள் நிறையா இருக்கு.
கூட இருக்கும்ல.
4 கிலோ கூட கூட 5 கிலோ இருக்கும்.
கூட 5.5 கிலோ வரும்.
5 கிலோ.
கேளுங்க, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 560, 560 ரூபா, 570, 570 ரூபா. ரொக்கம் நிற்கிறீங்க. தாக்கு கொண்டு வராஜா. 70 70 70. கேளுங்க, 100 ரூபா. கேளுங்க, 100 ரூபா, 100 தரீங்களா? 100. ஒடியா முதல்ல, ஒடியா முதல்ல. கேளுங்க, 350 ரூபா. 360, 370, 370, 350 இருக்கிறீங்க.
போடு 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 போடு, ரொம்ப நேரம் ஆகிக்கிற, போடு போடு.
ஆமா, முதல்ல முக்கியமாக முதல்ல ஒடியா முதல்ல.
பா மீனு மீனு.
ஒடியா செங்கேணி வலை மீன்.
ஏ பாறை கட்டது யாரு?
20 ரூபா, 220, 220 ரூபா சேர்த்து வாங்க வாங்க. உங்களுக்கு வேணாமா? விட்டுருங்க.
பாறை கொடுவா.
கேளுங்க, 200 ரூபா, 200 ரூபா, 200, 200 ரூபா முதல்ல. 30 ரூபா, 230 ரூபா, 240, 250, 250 ரூபா. சின்ன தம்பி பண்ண பண்ண.
வண்டியில வாங்க, சௌரியமா போ.
அப்படி நில்லுங்க.
கேளுங்க, 250 ரூபா, 250 ரூபா, 250, 250 ரூபா, 250.
கறிகார இதோட சௌரியமா போய்.
இதுக்கு மேல ஜவுளி தரமாட்டாங்களா யாருமே?
தாத்தாக்கு நண்டு வேணுமா?
நண்டா வாங்க மாட்டா. கேளுங்க, 900 ரூபாய். யாருக்கு 900 ரூபாய் புடிங்க. 900 ரூபாய் அப்பா பேர்ல இருந்து.
கேளுங்க, 100 ரூபா, 100 ரூபா, 100, 100 ரூபா. கேளுங்க, 80 ரூபா, 80 ரூபா, 80, 80 ரூபா.
வர வச்சிருங்க அக்கா. வாங்க, ராளை பாருங்க, ராள் வாங்க, ராள் வாங்க. ராஜா ராள் வாங்கி முடிச்சிட்டியா இல்லையா?
இருக்கு பாப்போம்.
இல்ல ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கேன், வந்து இதை ஒண்ணு வாங்கிட்டு போ. போடுங்க போடுங்க, ஒரு ஆளா போடுங்க.
இது ரொம்ப அதுக்கு தலைவர் அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை, தர மாட்டார். நேரம் முடிஞ்சு லாஸ்ட் நேரம் வாங்க. கேளுங்க, 1200 ரூபா, 250, 10 ரூபா, 120 ரூபா, 130, 40 ரூபா, 150 ரூபா, 160 ரூபா, 170 ரூபா, 180 ரூபா, 190 ரூபா. நேரம் கேளுங்க, 1000 ரூபா, 1010 ரூபா, 50 ரூபா, சித்தப்பு 70 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா. குமாரன் தாங்க தாங்க இப்படி வச்சு வச்சு கேளுங்க. கேளுங்க, 200 ரூபா. என்ன தம்பி கேளுங்க, 200 ரூபா. நாலு கணக்கு மொத்தமா எதுவும் எடுக்கல. 200. அதுக்கு மேலே 180 ரூபா. கிலோ 100 ரூபா, 110 ரூபா, 150 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 180 ரூபா, 190 ரூபா, 200 ரூபா, 210 ரூபா, 20 ரூபா, 230 ரூபா, 140 ரூபா, 150 ரூபா.
என்ன என்னப்ப
எடுங்க. கேளுங்க, 600 ரூபா. வேற ஆள் வராது.
மாமி 600.
அப்படியே கேளுங்க, 250 ரூபா, 260 ரூபா, 270 ரூபா, 300 ரூபா. எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க.
மரியா
முடிஞ்ச சாக்கு ரெண்டு சாக்கா. கேளுங்க, 400 ரூபா.
அது போடிங்களாண்ணே?
மாதிரி
மாரி 400?
இதுக்கு மேல குறைக்க மாட்டோம்.
ஒரு கிலோ 150 ரூபா.
இதை தாலி காட்டு கொடுக்க வேணாம்.
440 ரூபா போடுங்கப்பா.
இதே ஒன்று கேளுங்க, 150 ரூபா.
70 ரூபாய் எடுங்க.
வாங்க, வாங்கி கொடுங்க.
எவ்வளோ போச்சு?
150 ரூபா.
எவ்வளோ போட்டது? சரியா?
வா, நண்டியில் 1000 ரூபா. அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை சமையலுக்கு. போதும்னா கம்மியாக தர மாதிரி அதை வாங்கி போடுறது இல்லை. கூட தர்றதை போட்டு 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 2100 ரூபா 3000 இருக்குது. 1000 ரூபா சொன்னா இது வாங்குறது இல்லை. அது என்ன வியாபாரம்?
நண்டு தேவையில்லாத நண்டு வாழையில கம்மியா இருக்கு. அருமையா. மாமி மாமி எந்த பாருங்க மாமி.
கேட்கறேன்னு தெரியல.
மாமி பாருங்க.
சும்மா கூட போவோம், அதை போட்டு கேட்குறாங்க. 950 ரூபா எடுங்க, சித்துப்பு கொடுங்க. வா, கெழுதியால கேளுங்க, 200 ரூபா. உயிர் கெழுது 200 எடுங்க.
அது ஏன்டா எடுக்க?
கலைமணி கத்துனதுக்கு எடுதா, ஏன்டா எடுக்கிற, நோண்டா எடுக்கணும் சொல்லி மீன் எடுக்க. சும்மா பச்சை இருங்க. 250. இதை மட்டுமா? 200 கொடுங்க. 50 ரூபாய்க்கு கொண்டு போனீங்க. கேளுங்க, 300 ரூபா, 310 ரூபா, 320 ரூபா, 330 ரூபா. கணக்கு பிள்ளை என்ன பண்ண சொல்ற? 340 ரூபா சொல்லி தானே போவேன். கேளுங்க, 200 ரூபா. மணியா சொல்லிருங்க. 260, 70, 80, 90 ரூபா, 300 ரூபா.
இந்த கொண்டு போய் கொடுத்துரு. இந்த வா
காட்டி
தம்பி.
இப்போ செங்கடியாடா.
கேளுங்க, 1000 ரூபா செங்கனி இது. 1010 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபா, 110 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 60, 200 ரூபா. எடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இங்க முன்னாடி வாங்க. வேற மீன் வர இதோட கண்ட அருமையான உயிர் கண்ட அவ்வளோ கண்டது போதும். கொஞ்சம் கொஞ்சம் போடும், போதும் விட்டுருங்க.
அக்கா, யாரு?
550 ரூபா காமி.
குறைச்ச குறைங்களா 200 ரூபா. அதுக்கு மேல வாய்ப்பு இல்லை. அந்த வாளியோட கொடுத்து விட்டுருங்க. 200 ரூபாய்க்கு மேலாம் என்னதான் வாங்க முடியும்? 200 ரூபா கெண்ட. இந்த ரூபாய் நாக்கு
ரெண்டு 200.
ஒரு 200 தான். போதும் விட்டுருங்க, போதும் விட்டுருங்க. உருவங்கண்ட தான் போடுறப்ப அதை கேட்க இல்லையடா. கேளு, 250 ரூபா, 200 ரூபா.
எடுத்து போடு.